அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய ஜெம் டிவி நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் அல்ல இறைவனின் பேரன்பு உண்டாகட்டும் ஆகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது யாரையும் தாழ்வாக எண்ணாதீர். இன்றைக்கு உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களில் ஒவ்வொரு விதமான கேரக்டரில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை விட ஒரு மனிதனுக்கு, குறிப்பாக நமது குடும்பத்திலே எடுத்துக்கொள்ளலாமே, அண்ணன் அறிவாளியாக இருக்கலாம், அண்ணன் வசதி படைத்தவனாக இருக்கலாம், உடன் பிறந்த சகோதரர் தம்பியோ தங்கையோ கொஞ்சம் வசதி வாய்ப்பில் குறைவானவராய் இருந்தால் என்று சொன்னால் அவர்களை ஒரு விதமாக பார்ப்பது. இன்றைய உலகம் அப்படித்தானே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படித்தானே பார்க்கிறார்கள். வசதியானவர்கள், செல்வாக்கு படைத்தவர்கள், தன்னுடைய அந்தஸ்தில யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களிடத்திலே தன் தோழமையை வைத்துக் கொள்வதை பார்க்கிறோம். தன்னை விட தன்னுடைய நெருங்கிய உறவினரோ தன் உடன் பிறந்த சகோதரரோ கொஞ்சம் வசதி வாய்ப்பிலே தாழ்வானவராக இருந்தால் அவர்களை கொஞ்சம் தூரமாக வைத்துக் கொள்கிற ஒரு காலகட்டத்திலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களை, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அம் அன ஹைரும் மின் ஹாதா அல்லதி ஹுவ மஹீனுன் வலா யகாது யுபீன் என்று திருக்குரான் தெளிவாக குறிப்பிட்டு காட்டுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய காலகட்டத்திலே கொடுங்கோல் ஆட்சியாளனாக இருக்கக்கூடிய ஃபிரௌன், ஃபிரௌனுடைய ஆட்சி எந்த அளவிற்கு வக்கிரமாக இருந்தது, தன் நாட்டு மக்களை எந்த அளவிற்கு கொடுமைக்கு உட்படுத்தினான், தன்னுடைய அடியாளர்களை கொண்டு தன் சமூக மக்களை எந்த அளவிற்கு அவன் கொடுமைப்படுத்தினான் என்று சொன்னால், தன்னுடைய அரசவைக்கு தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்கிற அச்சத்திலே, அதுவும் குறிப்பாக அந்த ஊரில் பிறக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தையின் மூலமாகத்தான் அந்த பாதிப்பு ஏற்படக்கூடும் என்கிற விஷயம் தெரிந்த சமயத்திலே அந்த பகுதியில் பிறக்குகிற ஒவ்வொரு குழந்தைகளையும், ஆண் குழந்தைகளை உடனடியாக கொலை செய்கிற கொடுமை அந்த காலகட்டத்திலே இருந்தது. அந்த அளவிற்கு வக்கிரம குணமடைத்தவனாய் ஃபிரௌன் இருந்தான். அத்தகைய அத் அத்தகைய குணம் படைத்த ஃபிரௌனுடைய சிந்தனையை மாற்றுவதற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய விழிப்புணர்வை, இஸ்லாமிய அழைப்பு பணியை எடுத்துச் சொல்லுகிறார்கள். அப்படி எடுத்துச் சொல்லுகிற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவாங்க. சிறு வயதில் அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு விபரீதமான ஒரு நிலையில அவர்களுடைய நாவு சரியாக பேச வராது, திக்கி திக்கி பேசுகிற ஒரு நிலை. இதை ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குறையை குறிப்பிட்டு காட்டுகிறான். மிகவும் அற்பமான நிலையில இருக்கக்கூடியவராய் நீ இருக்கிறாய். தனது கருத்தை, தனது கொள்கையை எடுத்து சொல்வதற்கு கூட உன்னுடைய நாவுல வந்து என்ன செய்யல, வரவில்லை. தன்னுடைய கருத்தை தெளிவாக எடுத்துரைக்க இயலாதாராக இருக்கக்கூடிய இந்த மூசாவை விட நான் சிறந்தவன் அல்லவா என்று ஃபிரௌன் கேட்கிறான். தன்னுடைய கொள்கையை மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் எடுத்துச் சொல்லுகிறார்கள். தன்னுடைய நாவு திக்கி திக்கி பேசினாலும் பரவாயில்லை, இந்த இஸ்லாமிய கொள்கையை நயவஞ்சகனாய் வக்கிரம ஆட்சியாளனாய் இருக்கக்கூடிய ஃபிரௌனுடைய உள்ளத்தில் எப்படியாவது கொண்டு போய் சேர்த்து விட முடியும் என்ற நம்பிக்கையில மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் முயற்சி செய்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு இருந்த அந்த குறையை சொல்லி காட்டி அந்த ஃபிரௌன் அவர்களை ஏளனமாக பார்க்கிறான். ஆகையினால்தான் நாம் நல்ல ஒரு தகுதியிலே இருக்கிறோம் என்பதற்காக வேண்டி, நாம் நல்ல பேசுகிறோம் என்பதற்காக வேண்டி, நாம் நல்ல அறிவாற்றலோடு இருக்கிறோம் என்பதற்காக வேண்டி, நாம் நல்ல செல்வாக்கோடு இருக்கிறோம் என்பதற்காக வேண்டி அடுத்தவருக்கு இருக்கக்கூடிய குறையை காட்டி நாம் அடுத்தவரை தாழ்வுபடுத்தி அடுத்தவரை ஏளனப்படுத்தி பேசுவது என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயமாக இருக்கிறது. யாரையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் தாழ்வாக பார்க்காதே, அது அவர்களுடைய மனதை காயப்படுத்தும் என்பதைத்தான் அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு தெளிவுபட குறிப்பிட்டு காட்டுகிறது. ஃபிரௌன் எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை என்னிடம் சரியான கருத்தை சொல்ல முடியாத ஒருவனாய் நீ இருக்கிறாயே என்று அவன் ஏளனமாய் பேசினானோ, அதுபோல அகந்தை பிடித்தவர்களாய் யாரும் இருந்துவிடக்கூடாது. ஃபிரௌனுடைய கடைசி காலகட்டம் எந்த அளவிற்கு மோசமான நிலையில் முடிவடைந்தது என்பதை வரலாற்றிலே நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் தெரியும். அத்தகைய ஃபிரௌனை போன்றதொரு ஏளனமாய் பேசுகிற, ஏளனமாய் பார்க்கிற சிந்தனையாளர்களாய் இருப்பதை விட்டும் நம்முடைய குணத்தை, நம்முடைய எண்ணத்தை மாற்றி நல்ல மேன்மக்களாய் வாழ்வோம். வல்லோன் அல்லாஹ் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.